வணக்கம் மக்களே, நான் தான் maduraikaran vijay. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ராமேஸ்வரத்தில் இருக்க ராமர் பாதத்துக்கு தான் வந்திருக்கோம். ராமேஸ்வரம் கோயிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த கோயில் ஒரு அழகான மணல் மேட்டு மேலே மிக உயரமான ஒரு இடத்துல கட்டியிருப்பாங்க. இந்த கோயிலோட வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ராவணன் வந்து சீதையை வந்து கடத்திட்டு போனதுக்கப்புறம் தனுஷ்கோடி டு தலைமன்னாருக்கு ஒரு பாலம் அமைச்சாங்க. ராமர் வந்து உத்தரவு விட்டு ஹனுமனோட தலைமையில் அந்த பாலம் வேலை நடந்துச்சு. அதை ராமர் இந்த மணல் திட்டு மேலேண்டு தான் அதை சர்வைலன்ஸ் பண்ணார் அப்படின்னு சொல்லி ஒரு தல புராணம் கூறுது. ஏன்னா ராமேஸ்வரத்தில் உயரமான மணல் திட்டு இதுதான். இங்கே என்ன நீங்கள் பார்த்தாலே தெரியும், ராமேஸ்வரத்தோட ஃபுல் சிட்டி வியூவையும் நம்ம இங்கேருந்து பார்த்துடலாம். இப்போ தான் அந்த கோயில் திருப்பணி முடிஞ்சிருக்கும் போல். எல்லா இடத்துலையும் நல்லா சுவரில் எல்லாம் நல்லா வர்ணங்கள் பூசி ரொம்ப அழகாக இருந்துச்சு. முதல் தடவை நான் ஒரு தடவை போகும்போது ரொம்ப பாழடைஞ்சு போயிருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை, அழகாக பெயிண்ட் பண்ணி சூப்பராக வச்சுருந்தாங்க. இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, சுற்றி ஃபுல்லாக நம்ம ஒரு தீவுக்குள்ளே இருக்கோன்றதை இங்கேருந்தும் பார்க்கலாம். நல்லா அப்பட்டமாக தெரியும். ஃபுல்லாக சுற்றி கடலாக இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் இருக்க நம்ம கோயில் வந்து அவ்வளோ ஒரு அழகாக தெரியும். இங்கே உட்காந்து நீங்கள் அப்போயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரி நம்ம உயரமான இடத்துல தான்டா இருக்கோம்னு சொல்லி. அவ்வளோ ஒரு அழகான ஒரு வியூ பாயிண்ட் இது. இங்கே போகிறதுக்கு நீங்கள் ஷேர் ஆட்டோவில் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே கூப்பிட்டு வந்துடுவாங்க. அந்த பேக்கேஜில் வர்றதுன்னா இங்கே கண்டிப்பாக இந்த ராமர் பாதமும் அவங்க பேக்கேஜில் இருக்கும். அதனால் நீங்கள் இங்கே வர்றது வந்து ஒரு பெரிய கஷ்டம் இல்லை, ஈஸியாக வந்துடலாம். ஒரு அழகான ஒரு அமைதியான இடம். இங்கே வந்துட்டு நல்லா ரிலாக்ஸ் ஆகிட்டு சாமியை கும்பிட்டு போகலாம். ராமரோட பாதம்னு சொல்லி ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க, அதையும் பார்த்து நல்லா சாமி தரிசனம் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். இன்னொரு வீடியோவில் இன்னொரு இடத்துல நம்ம சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஜய். நன்றி, வணக்கம்.